ஸோ இங்கே நின்று பார்த்தாலே உங்களுக்கு என்ஹெச் ரோடு தெரியும் பாருங்களேன். இதுதாங்க வெறும் ஒரு நூறு மீட்டர் தாங்க என்ஹெச் ரோட்டுக்கும் இந்த வீட்டுக்கும். ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கேஜே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லேண்ட் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேங்க. இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் லேண்டுக்கு மட்டும்தான் காசு. இதில் ஒரு ஓட்டு வீடோட கொண்டு வந்திருக்கேன், சரிங்களா? லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகிற வழியிலிருந்து வெறும் ஒரு நூறே மீட்டர்லைங்க கிழக்கு பார்த்த சைட்டு, முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு, கரெக்டாக அஞ்சு சென்ட் லேண்ட், சரிங்களா? கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு இருக்குது. அந்த ஓட்டு வீடு வந்து டெமாலிஷ் பண்ணிட்டு நீங்கள் அப்பார்ட்மெண்ட் கட்டி விடுறதுனாலும் சரி, இல்லை வந்து காலேஜ் பசங்களுக்கு நீங்கள் வாடகைக்கு விடனாலும் தாராளமாக விடலாங்க. ஸோ எல்லாத்துக்குமே சூட் ஆகக்கூடிய பக்காவான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லேண்ட் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக தெளிவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த நூறே மீட்டரில் ரெண்டாவது சைட்டுங்க, சரிங்களா? இதுதான் வந்து முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடுங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இதுதான் வந்து வீடு, ஓகேங்களா? கிட்டத்தட்ட முன்னாடியே ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஆரம்பிக்குது, இந்த காம்பவுண்ட் சுவருக்கு ஆரம்பிக்குதுங்க. இதுல இருந்து உங்களுக்கு கடைசி நான் உங்களுக்கு காமிச்சிடறேனே, பார்த்தீங்கன்னா இந்த எண்டுங்க, இந்த காமனாக ஒரு எண்டு இருக்கு இல்லைங்களா, இந்த எண்டு வரைக்கும் உங்களுக்கு வருது. முப்பது அடி வருங்க. நீளம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு எழுபது டு எழுபத்தஞ்சு அடி இருக்குங்க. ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு புள்ளி எண்பத்தி எட்டுலேருந்து அஞ்சு சென்ட்டுக்குள்ளே அப்ராக்சிமேட்டாக நான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஸோ இங்கே இந்த ரோட்டில் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சூயஸ் கனெக்ஷன்லேருந்து எல்லாமே வந்தாச்சுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க இந்த ஓட்டு வீடு. இந்த ஓட்டு வீடை பொறுத்த அளவுக்கு ரொம்பவே பில்டிங் வந்து ஒர்த்து இல்லைங்க. ஸோ இதில் இபி கனெக்ஷன் மட்டும் இருக்குங்க. இபி கனெக்ஷன் ரெண்டு கனெக்ஷன் எடுத்து வச்சிருக்காங்க. அந்த இபி கனெக்ஷன் மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், மித்தபடி எதுவும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ வீடை வந்து நம்ம டெமாலிஷ் பண்ணிட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட் இல்லைனா வந்து உங்களுக்கு பசங்களுக்கு வாடகைக்கு விடுற மாதிரி நீங்கள் பில்டிங் போட்டு விட்டாலும் கண்டிப்பாகவே நல்லாவே ரெண்டல் கிடைக்குங்க. அந்த மாதிரி ஏரியாவில் தான் இருக்குது. ஸோ இது வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ஹெச் ரோட்ல இருந்து வெறும் ஒரு நூறு மீட்டர் தான் இருக்குங்க. கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கக்கூடிய சைட்டு ஒரு அஞ்சு சென்ட் இருக்கு, ஓகேங்களா? இதுல வந்து உங்களுக்கு சூயஸ் கனெக்ஷன், வாட்டர் கனெக்ஷனும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மீட்டர் பைப்புங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரக்கூடிய கனெக்ஷன், வாட்டர் கனெக்ஷன் தான். ஸோ அதே மாதிரி இந்த சூயஸ் மட்டும் இல்லைங்க, அது போக ரெண்டு நல்ல தண்ணி கனெக்ஷன் வந்து இந்த வீட்டுக்கு இருக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிடிசிபி அப்ரூவல் ஏரியாவில் வராதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, நத்தம் பட்டா. ஸோ இதுக்கான நத்தம் பட்டாலேருந்து எல்லாமே பக்காவாக வச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து லீகல் வைஸ் வந்து உங்களுக்கு லோனுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்து லோன் ப்ரொசீடிங் வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ யாராவது நீங்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நல்ல ஒரு ஏரியாவில் பண்ணணும், வாடகை வர மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஏரியாவில் நீங்கள் இந்த சைட்டை நீங்கள் வாங்கி போடலாங்க. நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய பில்டிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வாடகை வர மாதிரி தான் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களை பொறுத்தளவுக்கு காலேஜஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு கற்பகம் இன்ஜினியரிங், கற்பகம் ஹாஸ்பிட்டல் எல்லாமே பக்கமே இருக்குது, சரிங்களா? மெடிக்கல் காலேஜ்லேருந்து எல்லாமே பக்கமாக இருக்குது. ஹிந்துஸ்தான் இன்ஜினியரிங் பசங்களும் இங்கே வந்து தங்கியிருக்கிறாங்க. ஸோ இங்கே மில் கேட்டு, இந்த மில்லோடைய பசங்களும் இங்கே தங்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் பசங்களுக்கு நீங்கள் வாடகை கட்டி விடணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் கட்டி விடலாங்க. எந்த ஒரு தயக்கமும் தேவையே இல்லை. அந்த மாதிரி ஒரு ரெண்டல் வரக்கூடிய பகுதி தான். ஸோ என்ஹெச் ரோட்லேருந்து நூறு மீட்டர் அப்படிங்கும்போது நீங்கள் ஃபேமிலிக்கே விட்டாலும் குறைஞ்சது ஒரு டூ பிஹெச்கே வீடுக்கு பத்துலேருந்து பன்னெண்டாயிரங்கிறது சாலிடான ரெண்டல் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க, இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக இதில் இன்வெஸ்ட் பண்ணலாங்க. இதுக்கு ஓனர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு வெறும் எட்டு லட்ச ரூபா தான் ஃபைனல் ப்ரைஸாக கேட்குறாரு. அதுவும் உடனடி கிரையம் அப்படின்னா எட்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபர்தராக இந்த எஸ்கேஜே கடைசி டாக்குமெண்டேஷன் வரைக்கும் உங்க கூட இருந்து பக்காவாக எல்லாமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துறேங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட ஹார்ட் ஒர்க்கை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நன்றி மக்களே.